வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு ஜனவரி மூணு முதல் வழங்கப்படும். என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுவை மாநிலத்தில் தற்போது மஞ்சள் ரேஷன் கார்டுகளுக்கு பத்து கிலோவும் சிவப்பு ரேஷன் கார்டுகளுக்கு இருபது கிலோவும் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அரிசிக்கு பதிலாக பயனாளிகளின் வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்பட்டது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது மக்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று முதல்வர் ரங்கசாமி அவர்கள் மீண்டும் இலவச அரிசி திட்டத்தை ஜனவரி மாதம் முதல் அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் செயல்படுத்தினார். இந்த நிலையில் அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் மாதந்தோறும் தலா இரண்டு கிலோ கோதுமை வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்திருந்தார். அதன்படி இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. திட்ட தொடக்க விழாவை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ரங்கசாமி அவர்கள் முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார். சட்டசபையில் அறிவித்தபடி மஞ்சள் ரேஷன் கார்டுகளுக்கு பத்து கிலோ அரிசியும் சிவப்பு கார்டுகளுக்கு இருபது கிலோ அரிசியும் தொடர்ந்து வழங்கப்படும். அத்துடன் ரெண்டு கிலோ கோதுமை கூடுதலாக வழங்கப்படும். அடுத்த மாதம் ஜனவரி மூணாம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அவர் அறிவித்துள்ளார். ஸோ ஜனவரி மூணாம் தேதி முதல் புதுச்சேரியில் வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அம்மாநில முதல்வர் தெரிவித்துள்ளார்.